அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை நிலா ஒரு அழகிய ராட்சசி. கதையாசிரியர் பி அமல்ராஜ். கதைப்பதிவு ஜூலை முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதினான்கு. நிலா எனக்கு மிகவும் நெருக்கமான தோழி. காதலை தவிர அனைத்திலும் பரந்துபட்ட அறிவு உடையவள். காதலனை தவிர வேறு யாரிடமும் அவள் மண்டியிட்டதில்லை. அத்தனை தற்துணியுடைய பெண் அவள். உருண்டை கண்களுக்குள் எப்பொழுதும் ஒரு குறும்புத்தனம் சுழண்டு கொண்டிருக்கும். சிரிக்கும் போதெல்லாம் கண்ணிமைகள் பரதநாட்டியம் ஆடும். பெண்ணழகின் பேரழகி அவள். எமது நட்பின் வயது ஏறக்குறைய பத்து வருடங்கள். அவளை சந்திக்காமல் இருந்திருந்தால் எனக்கு அழகிகளின் அற்புத அகம்பாவம் பற்றி தெரியாமலே போயிருக்கும். கடதாசி பூக்களுக்கும் கள்ளிப்பூக்களுக்கும் மத்தியில் இருமாப்பாய் நிற்கும் மல்லிகை போல அவள் கட்டும் சேலைகளின் அத்தனை இலைகளும் அவ்வளோ அம்சமாய் நிமிர்ந்து நிற்கும். அவள் தேவலோகத்தின் சிங்காரி. சிருஷ்டிக்கப்பட்ட அந்த சிற்றூரின் சீமாட்டி. இத்தனை வசீகரமான பெண்ணை தோழியாக வைத்திருப்பதில் எனக்கோ அத்தனை உடன்பாடும் இருந்ததில்லை. மனம் அடிக்கடி நிலை குலையும். நான் புத்தனாக இருந்தால் கூட நான் அந்தபுரம் போய்விட்டால் என் நிலை? இருந்தும் நான் தோழன் என்பதை அடிக்கடி அவள் கேட்காமலேயே சத்திய பிரமாணம் செய்து கொள்வேன். அது என் மேல் நான் கொண்டிராத என் நம்பிக்கையின் சாட்சியம். இருந்தும் இப்படி ஒரு தோழி காதலியானாள். நிலா என்னை நீங்கும் போதெல்லாம் எப்படியோ இருள் சூழ்ந்து கொண்டிருக்கும். அன்றும் அப்படிதான். வெறும் இருட்டில் வெறுமையாய் உறங்கிக் கொண்டிருந்தேன். எனது தொலைபேசிக்கு ராசி இருப்பதில்லை என்பதை போல் எப்பொழுதும் அமைதியாகவே இருக்கும். அல்லது ஆண் நண்பர்களின் அழைப்பு மட்டும் அவ்வப்போது வந்து போகும். இருட்டில் சினுங்க ஆரம்பித்த தொலைபேசியை எடுத்து பேசும் அளவிற்கு தூக்கம் போதை வழிவிடவில்லை. முதல் முறை அடித்து ஓய மீண்டும் மறுபக்கம் திரும்பி படுத்தேன். திடீரென்று உன் கூட கொஞ்சம் பேசணும், நைட்டுக்கு ஃப்ரீயா இருப்பியா என நிலா காலையில் சொன்னது ஞாபகம் வரவே சடரென எழுந்து தொலைபேசியை எடுத்து தட்டியதில் தெரிந்தது அவள்தான் சற்று முன்னர் அழைத்திருந்தது. உடனே ரீடயல் செய்தேன். அவள் ஹலோ என்றாள். எனது இருட்டு அறை திடீரென்று நத்தார் பண்டிகை கொண்டாடும் தேவாலயம் போல் பளிச்சென்று ஆனது. நடு சாமத்தில் யாருமில்லா தனிமையில் காதுக்குள் பாயும் இளையராஜா பாடல் போல் பேச ஆரம்பித்தாள். அந்த நாட்களெல்லாம் இளையராஜா என்னை ஆட்கொண்டிருந்தாலும் நிலா என்னை ஆட்சி செய்து கொண்டிருந்தாள். சொல்லு நிலா, என்ன இந்த நேரம் வார்த்தைகள் தடுமாறினாலும் சாதாரண தோழன் அளவிற்கு நடித்து கொண்டிருந்தேன். இல்ல, நீ என்ன பண்ணுற? இரவு ஒன்பது மணியும் நடுசாமம் ஒன்றரை மணியும் எனக்கு ஏதோ ஒரே மாதிரிதான். இப்ப ஒன்பது மணி என்றேன். அப்ப நீ தூங்கு, நான் வைக்கிறேன் என்றவளை நான் உடனே தடுத்தேன். சே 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 சொல்லு, வேண்டாமல் வந்த வார்த்தை வேண்டாம் என்பதா? அது இது என அரை மணி நேரம் கடந்தது. அவளுக்கும் எனக்குமான உரையாடல். இறுதியில் என்ன லவ் பண்றியா என கேட்ட ஒரு கேள்வியில் மனதில் பட்டாம்பூச்சி பறந்தாலும் எதற்காக திடீரென்று அப்படி கேட்கிறாள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
எதற்கும் பொதுவாக பதில் சொல்லலாம். ஏன் திடீரென்று அப்படி கேட்டாய்? உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தானே என சமாளித்தேன். நான் சமாளிப்பதும் மறுபுறத்தில் நான் அலைவதும் தெரிந்ததோ என்னவோ சொல்ல வந்ததை சட்டென்று போட்டு உடைத்தாள். இல்ல, நான் உன்னை லவ் பண்றேன், I love you, அவ்வளோதான். பிறகென என் கூரை திறந்தது. வானம் தெரிந்தது. விண்மீன்கள் என் அறை வரை வந்து சுவர்களில் அமர்ந்து கொண்டது. ஒரு புத்தன் ரோமியோவாகி கொண்டிருந்தான். ஒரு கண்ணதாசனும் ஒரு ஷேக்ஸ்பியரும் பேனோடும் பேப்பரோடும் என் அறையில் வந்து குந்தி கொண்டார்கள். என்னை திடீரென அழகாய் காட்டியது கண்ணாடி. நானும் நிலாவும் வாழ்க்கையும் என்கிற சுய நாவலின் முதல் பக்கம் நிரம்ப ஆரம்பித்தது. இரண்டு வருடங்கள் எப்படி போனது என அடிக்கடி நானும் நிலாவும் பேசிக்கொள்வோம். ஆயிரம் சண்டைகள், ஆயிரம் கோவங்கள், கணக்கில்லா புன்னகை, அளவில்லா ஆசைகள், அடிக்கடி தொலைபேசி அழைப்புகள், ஆரவாரமில்லா கட்டி அணைப்புகள், திருட்டு முத்தங்கள், தினந்தோறும் I love you, குழந்தை பற்றி இங்கித கற்பனை, குடும்பம் பற்றிய கனவு, அவள் மண்டியிடும் போது குட்டி தூக்கம், அவளை பற்றி நண்பர்களிடத்தில் அடிக்கடி அலப்பறைகள். அப்பப்பா, அந்த இரண்டு வருடங்கள் எங்கள் வாழ்க்கையை அப்படியே ரசித்து வாழ வைத்த காலம். டேய், எங்க இருக்க? அன்று தொலைபேசியில் வந்த என் நிலாவின் குரலில் ஒரு படபடப்பு ஒட்டி கொண்டிருந்தது. அவள் ஒவ்வொரு அசைவிற்கும் அர்த்தம் சொல்லும் என்னால் இதை கண்டுபிடிக்க முடியாதா என்ன? என்ன பிரச்சனை லவ்லி? நேரடியாகவே விடயத்திற்கு வந்தேன். செல்லம், நீ என்ன ஜாதி? நிலா கேட்டாள். அவளது பேச்சில் ஒரு தேடலும் ஒரு ஏமாற்றமும் ஒரு பரிதவிப்பும் படர்ந்திருந்தது. தெரியல லவ்லி, எதுக்கு திடீரென்று? அம்மா கேட்டு சொல்லவா? ஓகே ஓகே, தொலைபேசி கட்டானது. எதற்கு அதெல்லாம் இப்பொழுது? எனக்கு மூளை சுற்றி சுழன்று களை திரள ஆரம்பித்தது. குழப்பத்திற்கு மௌனம் மருந்தல்ல. உடனடியாகவே நிலாவை அழைத்தேன் தொலைபேசியில். நீங்கள் அழைத்த இலக்கம் இப்பொழுது பாவனையில் இல்லை என பதில் வந்தது. நேரடியாக வீட்டிற்கு போய் அம்மாவிடம் கேட்டேன். அம்மா, நாம என்ன ஜாதி? அம்மா சுருக்கமான ஆனால் தெளிவான ஒரு விளக்கத்தை தந்தார். அதாவது நிலாவின் ஜாதியை விட நாங்கள் மூன்று ஜாதி குறைந்தவர்களாம். எனது காரை எடுத்துக்கொண்டு நிலாவின் வீடு நோக்கி பறந்தேன். நிலா நிலா. வீட்டின் உட்புறத்திலிருந்து இரண்டு நாய்கள் கேட்டை நோக்கி ஓடி வந்தன. அதற்கு பின்னால் மூன்றாவது நாயை எதிர்பார்த்தேன். ஆனால் வந்தது நிலாவின் அப்பா. என்ன வேணும்? கோபமாக கேட்டார் எனது மாமா. நிலாவை பார்க்கணும். அவ இல்ல. கண்டவன் நின்றவன் எல்லாம் அவளை பார்க்க முடியாது. ப்ளீஸ் அங்கிள், ஒருக்கா கூப்பிடுங்க. உன்னை ஒருக்கா சொன்னா கேட்காதா? சரி, it's okay என திரும்பி கார் கதவை திறந்தேன். அப்பொழுது வாசலில் நின்று கொண்டிருந்த நிலாவின் அப்பாவின் குரல் கேட்டது. ஜாதி குறைஞ்ச நாய்கள் எல்லாம் என்ன பிள்ளைய கேக்குதா? மூன்று வருடங்கள் கடந்தன. நிலாவிற்கு ஒரு ஆண் குழந்தை இருப்பதாக அறிந்தேன். அவளுக்கு பெண் குழந்தைதான் பிடிக்கும். பாவம், அதிர்ஷ்டம் கை கொடுக்கவில்லை.
நிலா இன்று வரை என் கூடவே நடக்கும் நிழல். அவளை இப்பொழுது கூட என்னால் பிரித்து பார்க்க முடியாது. என் இதயத்தில் இப்பொழுதும் அவளின் நினைவுகள்தான். அழிக்க முடியாத சித்திரம் அவள். ஆபீஸ் முடிந்து ஒரு நாள் வீடு வந்தேன். தொலைபேசியில் ஒரு எஸ்எம்எஸ் வந்து எனக்காய் தொங்கிக் கொண்டிருந்தது. அது எனது நண்பர்களிடமிருந்து வந்திருந்த ஒரு போட்டோ. கொஞ்சம் உற்று பார்த்தேன். நிலாவின் அப்பா கட்டிலில் படுக்க வைக்கப்பட்டிருக்கிறார். மறுபக்கம் ஒரு கம்பியில் தொங்கவிடப்பட்டிருந்த குருதி கொஞ்சம் கொஞ்சமாய் அவர் கரங்களுக்குள் சென்று கொண்டிருந்தது. அந்த குருதி பொட்டலத்தை கொஞ்சம் உற்று பார்த்தேன். அதில் அரவிந்த் என பெயர் எழுதப்பட்டிருந்தது. உடனடியாக நண்பனிடம் தொலைபேசியில் பேசினேன். என்னடா இது, பிளட்ல ஏன் பெயர் இருக்கு என வினவினேன். மறந்துட்டியா, போன மாசம் நீ கொடுத்த பிளட், பாவம் யாரோ புழைச்சு போகட்டும்னு உன்னோட புண்ணியத்தால. சரி, ஆபரேஷன் தியேட்டர்ல நிக்கிறேன், அப்புறம் கூப்பிடுறேன். தொலைபேசி கட்டானது. மீண்டும் அந்த குருதி பொட்டலத்தை உற்று நோக்கினேன். எனது பெயருக்கு கீழே ஏதோ எழுதப்பட்டிருந்தது. அதில் எனது ஜாதியை குறிப்பிட்டிருப்பார்களோ? ஆவலோடு உற்று நோக்கினேன். அதில் ஏபி பிளஸ் என மட்டும் எழுதப்பட்டிருந்தது. இரண்டு நாட்கள் கழித்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. எதிரில் என் அதே நிலா. அரவிந்த், நான் நிலா என அவள் அறிமுகம் செய்யும் முன்னமே நான் ஹாய் நிலா, எப்படி இருக்கீங்க என கேட்டேன். நகத்தின் அறிமுகம் விரலுக்கு தேவையில்லையே. Thanks என்றாள். இரண்டு வருடங்களுக்கு பின்னர் அவள் குரல் கேட்டது என்னவோ மறுமொழிக்கு நாவும் உதடும் அசைகிறது. ஆனால் வார்த்தைகள் வருவதாக இல்லை. எதுவும் தெரியாதவனாய் எதுக்கு திடீரென thanks எல்லாம் என வினவினேன். இன்னைக்கு அப்பா உயிரோட இருக்கிறது நீங்க தான் காரணம். அதான் எனக்கு பேச்சு வரவில்லை. பற்களை இருக்க உரசி கொண்டேன். It's okay என குரலை பணிந்து கொண்டாள். அதோட அப்பா நீங்க செய்த இவ்வளோ பெரிய உதவிக்கு உங்களுக்கு ஏதாச்சும் பரிகாரம் செய்யணும்னு ஆசைப்படுறாரு. என்ன வேணும் அரவிந்த்? அந்த மனுஷனை இப்பொழுதே ஓட்டி சென்று குரல் வளைய நசித்து சாகடிக்க வேண்டும் போல் இருந்தது. எனது நிலாவிடம் எக்கச்சக்கமாய் கோபம் வந்தது என்றால் அது இப்பொழுதுதான். இவர்களுடன் எல்லாம் தொடர்ந்து பேச்சு வைத்திருப்பதே பாவம் என தோணியது. பயங்கர கோபத்துடன், நல்லது நிலா, எனக்கு உன்னை தவிர எல்லாமே போதுமானதாயிருக்கிறது. சரி, உங்க அப்பாவுக்கு திரும்பவும் ரத்தம் தேவைப்பட்ட கால் பண்ணு, ஓகே என அழைப்பை அவசரமாய் அன்று துண்டித்த ஞாபகம் இல்லை. திரும்பி பார்த்ததில் எனது மேசையில் நிலாவின் புகைப்படத்தை நோக்கி எரியப்பட்ட என் தொலைபேசி சுக்கு நூறாய் உடைந்து கிடந்தது. ஆனாலும் அவசரமாக நெருங்கி போய் பார்த்தேன். நல்ல வேளை என் நிலாவின் புகைப்படத்துக்கு மட்டும் எதுவும் ஆகியிருக்கவில்லை.